நீங்கள் லவ் பண்ணும்போது எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்களோ அந்த இடத்துக்கு உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் என்னைக்குனாவது போயிருக்கீங்களா? அந்த ஒரு மூமெண்ட் உங்களோட வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வாழ்க்கையில் ஸ்பெஷல் டேனா அதை வந்துட்டு அன்னைக்கு தான். நானும் பாப்பாவோட அப்பாவும் லவ் பண்ணப்போ இந்த இடத்துக்கு அடிக்கடி வருவோங்க. இது ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் தான். அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ என்னோட பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கிறதுல எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். வரப்பவே சொல்லிகிட்டே வந்தோம், அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேருமே லவ் பண்ணப்போ இங்கே தாண்டா அடிக்கடி வருவோம், நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக அது வந்துட்டு ஒரு கோயில் தான். கோயிலுக்கு பின்னாடி தான் அந்த சில்ட்ரன்ஸ் பார்க் வந்துட்டு இருக்குது. நல்லாவே ஒரு மைண்ட் ரிலாக்ஸான ஒரு இடங்க இது. இங்கே வந்தோம்னாலே அவ்வளோ ஒரு காமாக இருக்கும். இங்கே விளாட்றதுக்கான எல்லா இதுவுமே வந்துட்டு வச்சுருப்பாங்க. ராட்டினமாக இருக்கட்டும், அந்த சர்க்கஸ் நேம்லாம் அவ்வளோக்கா எனக்கு தெரியாதுங்க. எனக்கு அவ்வளோக்கா சர்க்கஸ்மே விளாட்றதுக்கு எனக்கு பிடிக்காது இந்த மாதிரி இதெல்லாம். அது போக இந்த ட்ரெயின், குழந்தைங்களுக்கான எல்லாமே வச்சுருப்பாங்க. இங்கே சூப்பராக இருக்குங்க. வந்தோன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். நான் இங்கே மெயினாக எதுக்காக வருவோன்னா, அந்த டிக்டாக் வந்துட்டு அந்த நேரத்தில் வந்துட்டு செம்ம இதாக இருந்துச்சு, ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. டிக்டாக் பண்ணுறதுக்காக வருவோம் நாங்கள். வந்துட்டு டிக்டாக்லாம் பண்ணிவிட்டு போவோம். லாஸ்ட்டாக அதையுமே வந்துட்டு பேங்க் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கும் போதே எனக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஆக்சுவலாக அந்த ஒரு ஒட்டகமே வந்து வச்சுருப்பாங்க. அந்த ஒட்டகத்தெல்லாம் காணோம். எனக்கு ரொம்பவே மன உளைச்சலாக இருந்துச்சுங்க இந்த இடத்துக்கு போனது. முன்னாடி இருந்த மாதிரி இப்போ சுத்தமாகவே இல்லை. ரொம்பவே ஒரு மாதிரி நீட்டாக இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறாங்களோ அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. அந்த தெப்பக்குளமாக இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரியா இருந்துச்சு. பேட் ஸ்மெல் அடிச்சிச்சு. இது நாங்கள் கேட்டோம் எதனால் அப்படின்ட்டு. இனிமேல் தான்ப்பா பிள்ளைங்கள்லாம் வருவாங்க. ஏன்னா நாங்கள் போனப்போ கூட்டமே இல்லை, சுத்தமாக ஒரு பத்து பேர் தான் இருந்திருப்போம். அந்த மாதிரி தான் பார்க்கே வெறிச்சோடி இருந்துச்சு. அதனால் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க, என்னடா அப்படின்னு. இதை இன்னுமே அவங்க கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாத்ரூம் ஸ்மெல்லாம் ஹெவியாக வருது. இதில் எப்படி குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கிறதுன்னு தான் தெரியல. நாங்கள் வந்தோடனே நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். இங்கே ஒரு ஆளுக்கு வந்துட்டு டிக்கெட் இருபது ரூபா வந்துட்டு எடுக்கிறாங்க. முன்னாடியிலேருந்தே அப்படி தான். இதை இன்னும் கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஆக்சுவலாக வந்துட்டு ஸ்நாக்ஸ் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் இருந்துட்டு அந்த ஸ்வீட் கார்ன் எல்லாமே வந்துட்டு இங்கே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். நாங்களுமே அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு போயாச்சு.